நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகுவதற்கு, தடைகள் விலகுவதற்கு, பண வரவை அதிகரிப்பதற்கு, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகுவதற்கு பலவிதமான பொருட்களை பயன்படுத்தி நம்ம தூபம் போடுவோம். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை விலகுவதற்கு செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ராகு காலமான மாலை மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்குள்ளே நம் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடணும். அந்த தூபத்தில் சாம்பிராணி போட்டுட்டு அதில் வெண்கடுகை கொஞ்சம் தூவிட்டு அதற்கு மேலே பச்சையாக இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலைகள், omavalli இலைகள்னு சொல்லுவோம்ல, அதை வந்து போடணும். அந்த இலைகளுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூர துண்டை வைங்க. இப்போ இதுலேருந்து வரக்கூடிய தூபத்தை நம்ம வீடு முழுவதும் காட்டணும். அதுவும் குறிப்பாக கதவுகளுக்கு பின்புறம் மூலை முடுக்குகள்லாம் காட்டணும். இப்படி இந்த தூபத்தை நம்ம செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்தில் நம்ம போடும்பொழுது வீடு முழுவதும் காட்டுறதுனால பண வரவு அதிகரிக்கும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். ரொம்பவே எளிமையான இந்த தூப வழிபாட்டை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் ராகு காலத்தில் வீட்டில் போடுறதுனால செல்வ செழிப்பிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. நிறைவான பண வரவை பெறலாம். கடின உழைப்போடு இதையும் நீங்கள் செய்துட்டு வாங்க.